Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. வெள்ளிக்கிழமை அன்று செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி காலையில் குன்றக்குடி கோவிலில் இருக்கக்கூடிய யானை சுப்புலக்ஷ்மின்ற யானை ஒரு 53 வயதுடையது. இது ஒரு அகால மரணம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அகால மரணத்தினுடைய ஒரு விளைவு என்னவாக இருக்கும்? இது ஏதாவது ஒரு தாத்பரியம் இருக்கா? ஒரு கோவில் யானையினுடைய இறப்பு, அதாவது ஒரு வயது முதிர்ந்து நேச்சுரலாக இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு இறப்பு அப்படின்னா அதை பற்றி ஒன்றும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு தீ விபத்தில் அந்த யானை துடி துடித்து ஒரு அகால மரணம் ஏற்பட்டு இருக்கும் பொழுது இதில் ஏதாவது ஒரு தாத்பரியம் இருக்குமா? இது ஏதாவது நமக்கு செய்ய வேண்டியது இருக்கா, இல்லை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு இறப்பு அப்படிங்கிறது அது நல்ல சகுனமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ கோவிலில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஒரு தேர் விழா நடக்குது, தேர்ல இருந்து சாமி விழுந்துருது, இல்லை தேரில் நிறைய பேர் விழுந்து இறந்துட்டாங்க, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாடு நாட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்தக்கூடிய சகுனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ரலாகவே நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒன்று ஒரு கவுளி சத்தம் போடுது அப்படின்னாலே நம்ம அதை சகுனம் நம்ம பார்க்குறோம். ஒரு கவுளி சத்தம் போடுது, பல்லி சொல்லுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பறவையாக இருக்கட்டும், இல்லை ஒரு மிருகமாக இருக்கட்டும், எதை நம்ம எடுத்துக்கொண்டாலும் நம்மளுடைய இந்து தர்மத்தில் இயற்கையை நம்ம வணங்குறதுங்கிறது ஒரு முறையாகவே வைத்திருக்கிறோம். ஒரு கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு புற்று இருக்குது அப்படின்னு சொன்னால் புத்துக்கு நம்ம ஒரு விளக்கேற்றுறதோ, புத்துக்கு பால் தெளிக்கிறதோ, அங்கே இருக்கக்கூடிய சர்ப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த இடத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்குறதுங்கிறது நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரம். அடுத்தது நம்ம ஒரு கோவிலில் ஃபஸ்ட்டு ஒரு பூஜை அப்படின்னு எடுத்துட்டாலே இறைவன் கண் விழிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பசுமாட்டினுடைய ஒரு பின்பக்கத்தில் தான் கோ பூஜை அப்படின்னு சொல்கிறோம். ஸ்ரீரங்கத்தில் நீங்கள் சுப்பிரபாதம் எடுத்துக்கோங்க, கார்த்தால பெருமாள் வைகுண்டத்தில் எப்படி இருக்காரோ அங்கே ஸ்ரீரங்கத்தில் அதே தான் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்கிறோம். திருமலால எப்படி ஒரு சுப்பிரபாதம் முக்கியமானதோ இங்கே விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விஸ்வரூப சேவையில் முக்கியமாக இடம்பெறுவதே ஒரு யானை, ஒரு பசுமாடு மற்றும் ஒரு குதிரை. அஸ்வத்தம் இல்லாமல், கஜம் இல்லாமல், கோ இல்லாமல் பெருமாள் கண் விழிக்கிறதே இல்லை கார்த்தால. ஸோ இந்த விஸ்வரூப சேவைங்கிறது பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த யானையினுடைய பூஜைகள் கஜ பூஜைன்னு சொல்கிறோம். எல்லா ஆலயங்கள்லையுமே முன்னொரு காலத்தில் ராஜாக்கள் கோவிலுக்கு யானையை பரிசு கொடுப்பதாக இருந்தது. இந்த கோவில் யானை அப்படிங்கிறதே ஒரு நாட்டினுடைய அரசு, ஒரு ராஜாக்கு எப்படி ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதோ இல்லை ஒரு நாட்டுக்கு வந்து ஏதாவது கிரக ரீதியாக ஒரு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதனால் நாட்டுக்கு ஏதாவது கேடு வருமா, மக்களுக்கு ஏதாவது கேடு வருமா, இதுக்கெல்லாம் தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி யானை, பசு, குதிரை இது எல்லாம் கோவிலுக்கு தானமாக கொடுத்து அந்த உயிரினங்களுக்கு வந்து பூஜை செய்யறதுங்கிறது ஒரு முறையாகவே இருந்து வந்தது. நம்மளுடைய கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நிறையா வந்து மாறிடுச்சு. எல்லா கோவில்கள்லேயுமே யானையை தானம் கொடுத்ததாக நம்ம பார்க்கலாம். அதுவும் ராஜராஜ சோழன் கட்டினது, கரிகால சோழன், சோழர்கள் மன்னர்கள் கட்டினது எல்லாமே வந்து ஒரு யானை இல்லாமல் கோவில்கள் இருக்கவே இருக்காது. இன்றைக்கும் வந்து கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா பண்ணுவாங்க. ஸோ விக்னேஸ்வரன் பிள்ளையாருக்கு தான் வந்து முக்கியத்துவம். அந்த பிள்ளையாருக்கு ஒரு பூஜை நடக்கும் பொழுது பிரம்மச்சாரிய பசங்களை உட்கார்ந்து சாதம் போட்டு இங்கே அதே மாதிரி ஹோமங்கள் நடக்கும் பொழுது ஒரு யானையை வரவழைத்து அதற்கு வந்து உணவு கொடுப்பது அப்படிங்கிறது இன்றைக்கும் கேரள மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பூஜையாகத்தான் இருக்குது. அப்போது இறைவனுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட முக்கியத்துவம் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாடாக இருக்கட்டும், கோவிலில் இருக்கக்கூடிய யானையாக இருக்கட்டும், இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய குதிரையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு உயிரினம் அந்த கோவிலில் இருக்கா, அதற்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இறைவனை விட அதற்கு வந்து ஒரு படி அதிகமாகத்தான் நம்ம கொடுக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு உயிரினம் வந்து இன்னைக்கு ஒரு அகால மரணம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு இன்றைக்கும் ஒரு சுப்புலக்ஷ்மின்னு ஒரு யானை இருந்தது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த குன்றக்குடி கோவில் வந்து பார்த்தோன்னா அது வந்து ஆதீனமுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்தான். அண்ட் நம்மளுடைய தமிழக அரசு HRNC கண்ட்ரோல்லையும் இருக்குது. இப்போ இது வந்து அரசை நம்ம குறை சொல்கிறோமா இல்லை ஆதீனத்தை குறை சொல்கிறோமா, இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி குன்றக்குடி இல்லாமல் அது வேறு ஏதாவது ஒரு கோவிலே நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோவிலில் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதம் இது நம்ம யார் மேலேயும் குறை சொல்கிறோம் அப்படிங்கிறதே இல்லை, குறை சொல்லவும் முடியாது. இன்றைக்கி ஒரு யானை இறந்த பிறகு நம்ம நிறைய சொல்லலாம், இது அவங்களுடைய அலட்சியம், பாகன் இல்லை, இது வந்து நம்ம வந்து பார்த்துருக்கணும்னு. ஒரு மின்கசிவில் ஏற்பட்டக்கூடிய ஒரு விபத்துங்கிறது திடீர்னு நடக்கிறது தான். இது நம்ம யாருமே ஆன்டிசிபேட் பண்ணதில்லை. ஸோ இப்போ இன்றைக்கி குன்றக்குடி யானை இறக்கலை, வேறு ஏதாவது ஒரு கோவிலில் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதமே நடந்ததுன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ தீ விபத்து, இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில் கூட ஒரு தீ விபத்து நடந்து நிறைய அந்த முன்னாடி இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து போச்சு. ஸோ விபத்து அப்படிங்கிற ஒன்று எப்போ வேண்டும்னாலும் நடக்கலாம், அதற்கு பேர் தான் விபத்து அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இதனுடைய அர்த்தம் ஒரு கோவில் யானை இப்படி துடி துடிச்சு ஒரு ரணமாக ஒரு தீ விபத்தில் அது உடம்பெல்லாம் பாவம் ரணமாகி அந்த யானை வந்து இறந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னால் இது நமக்கு என்ன சொல்ல வருது? நம்மளுடைய நாட்டிற்கு இல்லை இந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளோ அல்லது நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை குறைபாடோ இல்லை இந்த நாட்டில் வேற ஏதாவது ஒரு மாதிரியான சண்டை சச்சரவுகளோ ஏதோ ஒரு விதத்தில் இது நமக்கு அறிகுறி போல தான். எப்போ வந்து ஒரு லேண்ட்ஸ்லைடு வரும்போது வயநாட்டில் பறவைகள் எல்லாம் பறந்துருச்சு, அந்த கிளி வந்து சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அது முன்கூட்டியே தெரியும் அப்படிங்கிறது நம்மளை விட அவங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கோவில், அதுவும் ஒரு முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய, அது எந்த கோவிலாக இருந்தாலும் நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று தான். ஒரு வெள்ளிக்கிழமை அதுவுமா நம்ம வந்து வெள்ளிக்கிழமைனாலே நம்ம தெய்வத்திற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் ஒரு பெண் யானை ஒரு அசம்பாவிதமாக இந்த மாதிரியாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த யானை உயிர் விட்டதுக்கு சில சாங்கியங்கள் சம்பிரதாயங்கள் ஆதீனம் முறைப்படியும் அவங்க செய்யத்தான் செய்ய வேண்டும். நம்மளுடைய அரசாங்கமும் அதற்கு அவங்க கண்டிப்பாக செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம பொதுமக்கள் அந்த யானைக்கு ஆத்ம சாந்திக்காக நிச்சயமாக ஏதாவது செய்யணும். இப்போ நம்மளுடைய வீட்டில் யாராவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, இல்லை நமக்கு வந்து ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு அகால மரணம் அப்படின்னா நம்ம அந்த ஜீவனுக்காக நம்ம ஆத்ம சாந்தி பண்ணுறது இல்லையா? அந்த மாதிரி அதுவும் இந்த மகாலய பக்ஷ காலத்தில் நம்ம அந்த கஜனுக்கு, அந்த யானைக்கு வந்து சுப்புலக்ஷ்மிக்கு வந்து ஆத்ம சாந்தி வந்து நிச்சயமாக பண்ணலாம். இது விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு பாகன் இல்லை, அந்த ஏன்னா கேமராஸ் எல்லாம் வச்சுருந்துருக்காங்க, அந்த பாகன் இல்லை, பாகன் இருந்திருக்கணும். ஸோ நம்ம வந்து எல்லாம் நம்ம சொல்லி முடிக்கும்போது அதனுடைய விதி பயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடும். ஸோ கிரக ரீதியாக பார்த்தீங்கன்னா யானை வந்து எந்த கிரகத்திற்காக உள்ளது அப்படின்னா சனி பகவான். ஜென்ரலாக வந்து யானையை வந்து கோவிலுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒரு அரசன் யானையை கோவிலுக்கு தானம் கொடுக்கறதே சனி பிரீத்திக்காகத்தான். அதில் நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கூட வந்து பார்த்திங்கன்னா குருவாயூரில் அவங்க யானை வந்து தானம் கொடுத்தாங்க. ஸோ யானை வந்து தானம் கொடுக்கறது, ஒரு நாட்டை ஆளக்கூடியவர்கள் ஒரு கோவிலுக்கு வந்து யானையை தானமாக கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா வந்து தானம் மட்டும் கொடுத்தா பத்தாது, அதோடைய பராமரிப்புக்கும் அதோடைய உணவுக்குமே நாம தான் பார்த்துக்கணும். கோதானம் மாதிரி தான். ஸோ யானை வந்து ரொம்ப காஸ்ட்லி அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ராஜா வந்து கொடுக்குறார். அந்த ராஜா கொடுக்கும் பொழுது எதற்காக அந்த ராஜா கொடுக்குறாருன்னா தன்னுடைய பிரதிநிதிகளும் தன்னுடைய நாடும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மக்களை வந்து அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதுக்கு வந்து எல்லா விதமான பூஜைகளும் பண்ணி அரசன் வந்து அதை பார்த்துக்கிறான். அந்த நாட்டோடைய அரசன் வந்து அவருடைய பாதுகாப்பில் அந்த யானை இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் தானம் வந்து கொடுத்தாங்க. ஸோ யானையினுடைய தானம், ஒரு யானையை வந்து கோவிலுக்கு தானமாக கொடுக்கறதுக்கு காரணமே அவங்களுக்கு வந்து அந்த நாட்டு மக்களுக்கும் சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பண்டைய காலத்தில் ராஜாலாம் வந்து நாடாளும் பொழுது இந்த தானங்களை கொடுத்து நாட்டு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு பாதுகாப்பை செய்தார்கள். இது வந்து சாஸ்திரப்படியும் சரி சம்பிரதாயப்படியும் சரி அதை ராஜாக்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த அரசவையில் இருக்கக்கூடிய பண்டிதர்கள்ட்ட எல்லாம் கேட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பமும் நாட்டில் வந்து பஞ்சம் வருவதோ இல்லை நாட்டில் வந்து மழை இல்லாத காரணத்தினால பஞ்சம் ஏற்பட்டது, இல்லை அதிகமாக மழை வந்து பயிர்கள் நாசமடைந்தது, மிருகங்கள் நாசமடைந்தது, இப்படியும் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் அந்தந்த காலகட்டத்தில் இந்த அரசவையில் இருக்கக்கூடிய பண்டிதர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு யானையை தானம் பண்ணு, இந்த காலகட்டத்தில் ஒரு பசு கோவை வந்து நீ தானம் பண்ணு, இப்படியெல்லாம் ஒரு நாட்டினுடைய அரசன் இதையெல்லாம் தானம் பண்ணி அதை பராமரிக்கும் பொழுது நாட்டு மக்களுக்கும் நல்லது, அந்த ராஜாவுக்கும் நல்லது. இது பாரம்பரியமாக பண்ணிட்டு வந்த ஒன்று. இன்றைக்கி வந்து அது எல்லாமே வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த சுப்புலக்ஷ்மியினுடைய இறப்பில் வந்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலயபக்ஷ காலத்தில் அந்த சுப்புலக்ஷ்மி எந்த நாளில் உயிர் விட்டதோ அதனுடைய ஆத்ம சாந்தி அடையணும் அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் நம்ம வந்து மாலைய தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது சுப்புலக்ஷ்மிக்கும் சேர்த்து அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணுங்கிறத நம்ம பண்ணலாம். ஏன்னா நிச்சயமாக அந்த உயிர் வந்து துடிச்சு தான் அது இறந்துருக்கும். எத்தனை நம்ம பார்க்குறோம், வாயை விட்டு கத்த கூட முடியாத ஒரு ஜீவன், அதெல்லாம் வலின்னு கூட சொல்ல முடியாது. அதனால் அந்த ஆத்மா சாந்திக்காக நம்ம இந்த மாலை பட்ச காலத்தில் தாராளமாக பண்ணலாம். இல்லை மாலை அமாவாசை அன்னைக்கு சுப்புலக்ஷ்மிக்காக அந்த ஆத்மா சாந்தி அடையணுங்கிற பிரார்த்தனையை நம்ம செய்யலாம். அண்ட் அது எந்த திதியில் இறந்ததோ பண்டிதர்கள் வந்து அதற்கான முறையாக அதை செய்வது அப்படிங்கிறது நமக்கு நல்லது. அப்படிங்கிறத விட இதற்கு மேல் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதத்தில் கோவிலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் இறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு அவேர்னஸ், என்னமோ நடக்குது எங்கேயோ நமக்கு என்ன அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாதான் நம்ம வீடும் நல்லா இருக்கும். So charity begins at home அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய நாடு நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையோ இல்லை எல்லாருமா சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கும் பொழுது there will be definitely a good change அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய மாற்றம், இந்த நிகழ்வு நடந்தது இல்லையா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ ஜென்ரலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் வந்து இந்த சந்திரன் வந்து கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு போகும்பொழுது அந்த ஜங்ஷன்னு சொல்லுவோம், அந்த கேந்திரம், அந்த டிரான்சிஷன் ஆஃப் சந்திரன் மூன் வந்து உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூலம் பூராடத்திற்கு போகும்பொழுது ஜென்ரலி ஒரு பெரிய இந்த மாதிரியான ஒரு இழப்புகள் இல்லை அசம்பாவிதங்கள் வந்து நடக்கும். நீங்கள் இந்த செப்டம்பர் 11th to 12th எல்லாம் நீங்கள் பாருங்கள், கூகுளில் போட்டு நிறைய நிகழ்வுகள் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த சந்திரனினுடைய மாற்றமும் இதற்கு ஒரு காரணமாகவே இருக்கும். ஒவ்வொரு வருடமுமே இந்த செப்டம்பர் 11, 12, 13லாம் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நம்மளுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை மக்கள் வந்து பயப்படுற மாதிரியோ நிகழ்வுகள் ஏற்பட தான் செய்யுது. அதில் ஒன்று இந்த செப்டம்பர் 11th இருக்கக்கூடிய ட்வின் டவர்னு சொல்லலாம். அது இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த பயம் வந்து நிறைய பேருக்கு போகவே இல்லை. ஸோ இன்னும் வருங்காலத்தில் நம்ம வந்து இதெல்லாம் எப்படி நம்ம மீட்டு வருதுன்னா அதற்கு ஆன்மீகம் தான் சிறந்த வழி. நீங்கள் என்ன தெய்வத்தை வேணாலும் வேண்டிக்கோங்க, இல்லை உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாட்டாலும் பரவாயில்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுற்றுப்புற சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் இயற்கையை பாதுகாப்பதும் இதில் இருக்கக்கூடிய விலங்குகளை பாதுகாப்பதற்கும் நமக்கு வந்து பொறுப்பு இருக்குது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது என்ன ஏதுங்கிறத பார்த்து அனைத்து ஜீவராசிகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ இதற்கு மேலே இந்த மாதிரியான நிகழ்வுகளோ தவறுகளோ வராமல் இருப்பதை நம்ம பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.